சென்னையில் இருந்து 100 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கும் ஒரு சிறிய நகரம். அந்த நகரத்தில் ஒரு சந்தை தெரு இருக்குது. அந்த தெருவோட கடைக்கோடி மூலையில் ஒரு சின்ன பழைய கடை இருந்துச்சு. அந்த கடையோட பேர் முருகன் ஜெராக்ஸ் அண்ட் ஸ்டேஷனரின்னு பேர். கடையோட உரிமையாளர் பேர் வேலு. வயசு ஒரு 55 வயசு இருக்கும். தலையில் சில நரைச்ச முடிகள், முகத்தில் எப்போதுமே ஒரு புன்னகை. ஆனால் அவரோட கண்களில் கனவுகள் தோற்று போன ஒரு பார்வை இருந்துச்சு. காலையில் 6 மணிக்கு கடையை திறப்பார் வேலு. பழைய ஜெராக்ஸ் மிஷினை துடைப்பார். சுவத்தில் தொங்கிட்டு இருக்கிற அந்த மஞ்சள் நிறம் மாறி போன அவரோட பிகாம் சர்டிஃபிகேட்டை பார்ப்பார். அதுக்கப்புறம் ஒரு பெரும் மூச்சு விட்டுக்குவார். மாணவர்கள்லாம் வந்து அவரோட கடையில் ஜெராக்ஸ் எடுப்பாங்க. ஒரு பையன் 5 ரூபாய் மட்டும்தான் அண்ணா இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. 6 பக்கம் இருக்கே குட்டி அப்படின்னு சொல்கிறாரு வேலு. நான் உங்கள் வழக்கமான கஸ்டமர் தானே அண்ணா, கொஞ்சம் குறைச்சிக்கோங்க அப்படின்னு சொல்கிறாரு. வேலு சிரிச்சுக்கிட்டே தள்ளுபடி பண்ணுறாரு. பணம் சம்பாதிக்கிறது அவருக்கு முக்கியம் இல்லை, மனுஷங்களோட இணக்கம்தான் அவருக்கு ரொம்ப முக்கியமாக இருந்தது. 30 வருஷங்களுக்கு முன்னாடி இளமையாக இருந்த வேலு ஒரு வங்கி வேலைக்கு இன்டர்வியூக்கு போயிருந்தார். நல்ல படிப்பு, நல்ல மார்க்ஸ், நல்ல திறமை. ஆனால் அப்போ அவருக்கு தமிழ் மட்டும்தான் பேச வரும். ஆங்கிலம் பேசுகிறதுக்கு ரொம்ப தயக்கமாக இருந்தது. இன்டர்வியூவர் சொல்லிடுறாரு, sorry, we need fluent English speakers அப்படின்னு. அன்னைக்கு ராத்திரி அவர் வேலு அழுகவே இல்லை. ஆனால் உள்ளே ஏதோ உடஞ்சி போனது மாதிரி இருந்தது. எனக்கு பெரிய ஆளாக வர முடியாது அப்படிங்கிற எண்ணம் அவரோட மனசில் நிரந்தரமாக குடியேறி இருந்துச்சு. அதுக்கப்புறம் சின்ன கடை, சின்ன வாழ்க்கை, சின்ன கனவுகள் அப்படிங்கிற மாதிரி தான் அவரோட வாழ்க்கை போய்கிட்டு இருந்தது. ஒரு புதன்கிழமை மாலை கடையில் வேலு ரொம்ப சலிப்போடு உட்காந்துருக்கிறாரு. அப்போ உள்ளே நுழையிறாரு ஒரு இளம் பெண். வயது 28 இருக்கும். கையில் ஒரு பெரிய பையோடு வந்திருந்தார். வணக்கம் அங்கிள், நீங்கள் தானே வேலு சார் அப்படின்னு கேட்குறாங்க. வேலு ரொம்ப ஆச்சரியத்தோட, ஆமாம் குட்டி, ஆனால் நீ என்ன எப்படி தெரிஞ்சுக்கிட்ட அப்படின்னு சொல்கிறாரு. நான் பிரியா, இந்த ஊரில் தான் வளர்ந்தேன். சின்ன வயசில் உங்கள் கடையிலேருந்து தான் பென்சில் எரேசர்லாம் வாங்கிட்டு போயிருக்கேன். பேப்பர் படகு செஞ்சு விளையாடி இருக்கேன். ஞாபகம் இருக்குங்களா அங்கிள் அப்படின்னு கேட்குறாங்க. வேலு ரொம்பவே முகம் மலர்ந்து, ஓ நீ தான் அந்த குட்டி பிரியாவா, ஐயையோ இப்போ எவ்வளோ பெரிய ஆளாயிட்ட அப்படின்னு சொல்கிறாரு வேலு. சென்னையில் ஒரு கம்பெனியில் மார்க்கெட்டிங் மேனேஜராக இருக்கேன். ஆனால் சின்ன வயசில் நான் ரொம்ப ஷையாக இருந்தேன். பேசவே பயப்படுவேன், மற்றவங்க கிட்ட பழகவும் பயப்படுவேன். ஒரு நாள் நான் இங்கே வந்து பேப்பர் படகு செய்யும் பேப்பரை வாங்கினேன். நீங்கள் என்னோட உட்காந்து எப்படி நல்லா படகு செய்கிறதுன்னு சொல்லி கொடுத்தீங்க. அப்போ நீங்கள் சொன்னீங்க, படகு சின்னதாக இருக்கலாம் குட்டி, ஆனால் அது தண்ணீரில் மிதக்கும். எவ்வளோ பெரிய கப்பல்னாலும் மிதக்கணுன்னா அதுக்கு அடிப்படையான வலிமைங்கிறது வேணும். அந்த வலிமை தான் நம்பிக்கை அப்படின்னு நீங்கள் சொன்னீங்க.
அப்படின்னு சொல்கிறாங்க பிரியா. பிரியா மேலும் சொல்கிறாங்க, அந்த வார்த்தைகள் தான் என்னுடைய வாழ்க்கையே மாற்றுச்சு அங்கிள். அதனால தான் நான் இன்றைக்கி இங்கே வந்தேன். எங்கள் கம்பெனி சின்ன நகரங்களில் ஸ்கில் டெவலப்மெண்ட் ப்ரோக்ராம் நடத்துது. குழந்தைகளுக்கும் இளைஞர்களுக்கும் பேசும் திறன், தன்னம்பிக்கை, கம்யூனிகேஷன் ஸ்கில்ஸ் கற்றுக் கொடுக்குற ப்ரோக்ராம் அது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இதுக்கு ஒரு லோக்கல் கோஆர்டினேட்டர் வேணும். உங்களை விட சரியான ஆள் இருக்கவே முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க பிரியா. வேலு ரொம்ப அதிர்ச்சியோட, என்னையவா குட்டி, நான் ஒரு சாதாரண கடைக்காரன், எனக்கு இதெல்லாம் தெரியாது அப்படின்னு சொல்கிறாங்க. பிரியா சிரிச்சுக்கிட்டே சொல்கிறாங்க, அங்கிள் 30 வருஷமாக நீங்கள் இங்கே உட்காந்து எத்தனை பேர்கிட்ட நல்லா பேசி ஊக்குவிச்சிருக்கீங்கன்னு தெரியுமா? ஜெராக்ஸ் போடவே காசு இல்லைன்னு கஷ்டப்படுற மாணவனுக்கு இலவசமாக ஜெராக்ஸ் எடுத்து கொடுத்தது உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? அந்த பையன் இப்போ என் கூட தான் வேலை செய்கிறாரு. நீங்கள் நினைக்கிறீங்க ஆங்கிலம் பேசாமல் வெற்றி பெற முடியாதுன்னு. ஆனால் உண்மை என்னன்னா உங்களோட இதயத்தில் இருக்கிற கருணையும் புரிதலும் தான் மக்களை மாற்றுது. மொழிங்கிறது ஒரு கருவி மட்டும்தான், அன்பு தான் உண்மையான பாஷை அப்படின்னு பிரியா சொல்கிறாங்க. வேலு ரொம்ப அமைதியாக இருந்தார். அவரோட கண்களில் கண்ணீர்னால வழிஞ்சிருந்துச்சு. அன்னைக்கு ராத்திரி வேலுனால தூங்கவே முடியலை. 30 வருஷங்களாக தான் தோல்வி அடைஞ்சவன் அப்படிங்கிற எண்ணமும் சின்னவன் அப்படிங்கிற எண்ணமும் அவரோட உள்ளத்தில் இருந்துக்கிட்டே இருந்துச்சு. ஆனால் பிரியாவோட வார்த்தைகள் அவரோட மனசில் போய் வேலை செஞ்சிச்சு. நான் எத்தனை பேரோட வாழ்க்கையில் சின்ன சின்ன நல்ல விஷயங்கள் செஞ்சுருக்கேன், அது என்னோட வெற்றி இல்லையா அப்படின்னு நினைக்கிறாரு. காலையில் பிரியாவுக்கு ஃபோன் பண்ணுறாரு. சரி குட்டி, நான் வேலைக்கு வர்றதுக்கு ட்ரை பண்ணுறேன் அப்படின்ற பதிலை சொல்கிறாரு. அடுத்த 2 வாரங்களில் வேலுவோட வாழ்க்கை மாற தொடங்குது. காலையில் கடையை திறந்ததும் பிரியா கிட்டேருந்து message, good morning coordinator sir அப்படின்னு மெசேஜ் அனுப்புகிறாங்க. சாயங்காலம் பிரியா வந்து எப்படி குரூப்பை நடத்துறது, எப்படி குழந்தைங்களோட பழகுறதுன்னு சொல்லி கொடுக்குறாங்க. வேலு ஆரம்பத்தில் தயங்கினார். குட்டி, நான் பேசும்போது ரொம்பவே தடுமாறிடுவேன் அப்படின்னு சொல்கிறாரு. அங்கிள், நீங்கள் 30 வருஷமாக உங்கள் கஸ்டமர் கிட்ட தடுமாறாமல் தானே பேசுகிறீங்க, அதே மாதிரி தான் இதுவும் அப்படின்னு பிரியா வேலுக்கிட்ட சொல்கிறாங்க. முதல் செஷனோட நாளும் வந்தது. சமுதாய மண்டபத்தில் 30 குழந்தைகளும் 13 இளைஞர்களும் காத்துக்கிட்டு இருந்தாங்க. வேலு மேடையில் ஏறி நிற்கிறாரு. கையெல்லாம் நடுங்குது, குரல் தழுதழுக்குது. வணக்கம், நான் வேலு, நான் ஒரு சாதாரண கடைக்காரன் அப்படின்னு பேச ஆரம்பிக்கிறாரு. எல்லாரும் அமைதியாக கேட்குறாங்க. உங்களுக்கு பெரிய மோட்டிவேஷ்னல் பேச்சு எதிர்பார்த்தீங்கன்னா நான் அது தர முடியாது, ஆனால் எனக்கு தெரிஞ்ச ஒன்றை உங்ககிட்ட சொல்கிறேன் அப்படின்னு பேச ஆரம்பிக்கிறாரு. அவர் 10 பேப்பர் படகை செஞ்சு மேஜையில் வச்சார். இந்த படகு சின்னது, ஆனால் இது மிதக்கும். எதனால்? அடிப்படையில் இதோட அமைப்பு வலிமையானது. அது மாதிரி தான் நாமளும். நம்ம கல்வி, திறமை, மொழி எல்லாமே கருவிகள் தான். ஆனால் நம்மோட உண்மையான வலிமை நம்மோட நம்பிக்கையில தான் இருக்குது அப்படின்னு சொல்கிறாரு.
அப்புறம் என்ன நடந்தது தெரியுமா? வேலு குழந்தைகளோட உக்காந்தாரு. அவங்களுக்கு பேப்பர் படகு செய்ய சொல்லி கொடுக்குறாரு. ஒவ்வொரு படகும் வித்தியாசமாக இருந்தது. சிலது நல்லா மிதந்தது, சிலது சாஞ்சிச்சு. பாருங்க குழந்தைகளா, வேலு சொல்கிறாரு, ஒவ்வொரு படகும் தனித்துவமானது. சிலது உடனே மிதக்கும், சிலது மெதுவாக தான் மிதக்கும். ஆனால் எல்லாமே முயற்சி செஞ்சு விட்டோன்னா மிதக்கும். நம்மளும் அப்படிதான் அப்படின்னு சொல்கிறாரு. ஒரு சிறுவன் கையை தூக்கி, சார் நான் ஆங்கிலம் நல்லாவே பேச முடியல, என்னால் வெற்றி பெற முடியுமா அப்படின்னு கேட்குறாரு. வேலு சிரிச்சுக்கிட்டே சொல்கிறாரு, டேய் மகனே, எனக்கும் ஆங்கிலம் பேச தெரியாது தான். ஆனால் இன்னைக்கு நான் இங்கே நிற்கிறேன். மொழிங்கிறது ஒரு வழி மட்டும்தான். உன்னோட திறமையும் கடின உழைப்பும் தான் உன்னை உண்மையாக வெற்றிகரமாக்கும் அப்படின்னு சொல்கிறாரு. 3 மாதம் கழித்து வேலுவோட கடையே மாறி போயிருந்துச்சு. சுவர்கள்லாம் 100க்கும் மேற்பட்ட குழந்தைகளோட புகைப்படங்கள், அவங்க எழுதின நன்றி கடிதங்கள்லாம் இருந்தது. வேலு சார், என் மகன் இப்போ கிளாஸில் நல்லா பேசுகிறான் அப்படின்னு ஒரு அம்மா சொல்கிறாங்க. அங்கிள், நான் இன்னைக்கு எனக்காக ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு எடுத்தேன். மற்றவங்க என்ன சொன்னாலும் பரவாயில்லன்னு புரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு ஒரு பதின்பருவ பெண் சொல்கிறாங்க. அப்போது வேலு அழலை, ஆனால் அவர் இதயம் நிரம்பி வழிஞ்சிருந்துச்சு மகிழ்ச்சியால். மாவட்ட ஆட்சியர் அவரை அங்கீகரித்தார். சமூக சேவைக்கான விருது திரு வேலுன்னு அறிவிக்கிறாங்க. மேடையில் நின்ற வேலு மைக் எடுக்கிறாரு. என் வாழ்க்கையில் நான் தோல்விகளை மட்டும்தான் கண்டேன்னு நினச்சேன். ஆனால் ஒரு இளம் பெண் வந்து எனக்குள்ளே இருந்த வெற்றியை எனக்கு காட்டினாங்க. நான் கற்றுக்கொண்டது என்னன்னா, வெற்றிங்கிறது பெரிய பதவிகள், பெரிய சம்பளம் மட்டும் அல்ல, நம்மளோட வாழ்க்கையில் நேர்மறையான மாற்றத்தை கொண்டு வருவது தான் உண்மையான வெற்றி அப்படின்னு பேசுகிறாரு. இன்னைக்கு வேலுவோட கடை இன்னும் சின்னதாக தான் இருக்குது. ஜெராக்ஸ் மிஷினும் பழசாக தான் இருக்குது. ஆனால் வேலுவோட வாழ்க்கை மாறி இருந்துச்சு. ஒவ்வொரு சனிக்கிழமையும் குழந்தைங்க அவங்க கிட்ட வராங்க. அவங்களுக்கு தன்னம்பிக்கை பாடங்களை சொல்லி கொடுக்குறாரு வேலு. ஒரு நாள் பிரியா கேட்குறாங்க, அங்கிள் எப்படி இருக்கீங்க அப்படின்னு. வேலு சிரிச்சுக்கிட்டே சொல்கிறாரு, குட்டி, எனக்கு 55 வயசில் வாழ்க்கை இன்னொரு அர்த்தத்தை கொடுத்துருக்கு. நான் தாமதமாக தான் ஆரம்பித்தேன், ஆனால் ஆரம்பிச்சிட்டேன்னு பதில் சொல்கிறாரு. நண்பர்களே, வேலுவோட கதை நமக்கு என்ன சொல்லித்தருது? வெற்றிக்கு வயசு கிடையாது. வெற்றிக்கு முழுமையான தகுதியும் தேவையில்லை. வெற்றிக்கு பெரிய பதவியும் அவசியம் இல்லை. அப்போ என்னதான் வேணும்? ஒரு நம்பிக்கை, முயற்சி செய்யும் மனசு, மற்றவங்களுக்கு உதவக்கூடிய மனப்பான்மை, இது இருந்தால் போதும். உங்களோட காகித படகு இன்னும் மிதக்கலையா? இன்றைக்கி அதை தண்ணீரில் விடுங்க. தாமதமாக ஆரம்பிக்கிறதுங்கிறது ஆரம்பிக்காமல் இருக்கிறத விட நல்லது. உங்களோட கனவுகள் சின்னதாக இருக்கலாம், ஆனால் அது உங்களோடது. அதை நிறைவேற்றுங்க. வேலுவை போல் உங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய வலிமையை கண்டுபிடிங்க. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.